வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னல் சுக்குமமாக எழுந்தருளி இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை இன்றைய நாட்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். அகத்தவத்தால் இல்லறத்தை அன்பகமாய் மாற்றிடலாம் என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். இல்லறத்தில் மெஞ்ஞானம் விளங்கி வாழ இயலாத காலம் ஒன்று இருந்ததுண்டு. இல்லறத்தை விட்டு பலர் துறவை நாடி எங்கெங்கோ சுற்றி அலைந்தார். அந்நாளில் இல்லறத்தில் கடமை செய்தே தவம் பயின்று இறைநிலையை அறியும் முறை கண்டு கொண்டோம். இல்லறமும் துறவரமும் ஒன்றிணைந்த உயர் அறம் கண்டோம், மகிழ்ச்சி கொண்டோம் என்று ஒரு கவிதையில சொல்லியிருக்காங்க. இன்னொரு கவிதையில அகத்ததுவே தெய்வம், அதன் இயக்க மையம் ஆன்மாவனும் உயிராம் புலன்கள் மூலம் அகப்படர்ந்து பல உருவங்கள் குணங்களாகி அல்லலோர் அது மனமாம் மாயையிடே அகத்தவத்தில் அறிவு ஒன்றி பழகும் போது அமைதி நிலை கிட்டும் உண்மை தோன்றும் அகத்தாய்வு மன தூய்மை வினை தூய்மை அளித்து உயர்த்தும் அங்கு ஆன்மா சிவமாய் நிற்கும் என்று சுவாமிஜி ரெண்டு கவிதை கொடுத்திருக்கிறாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? நாட்காட்டி வரிகள் என்ன சொல்லுது? அகத்தவத்தால் இல்லறத்தை அன்பகமாய் மாற்றிடலாம். நாம இல்லறத்துல இருந்து கொண்டே நாம பயிற்சி பெற்று மனவளக்கலை பயிற்சி பெற்று இல்லறத்தையும் நம்மையும் சுற்றமூர் உலகு என்ற இந்த ஐவகையில நாம மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்வதற்கு மனவளக்கலை நாம பயின்று அதை தொடர்ந்து கடைபிடித்து உணர்ந்து வாழும்போது நாம மகிழ்ச்சியாக வாழலாம். அதே போல முற்காலத்துல பிரம்மச்சரியம், கிரகப்பிரஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம்னு பிரம்மச்சரியம், கிரகப்பிரஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்று நாளாக பிரித்து வைத்தாங்க. அதை தாமி தூய தமிழ்ல சொல்லுவாங்க, இளமை நோன்பு, இனிய இல்லறம், அகத்துவம், தொண்டு என்று. இளமை நோன்பு என்பது உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து ஒரு பதினெட்டு வயது வரையிலும் குருகுல வாசம்னு சொல்லி முற்காலத்துல இருந்தது. அந்த குருகுல வாச காலங்கள்ல நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை வாழ்க்கை கல்வியையும் அதே போல தொழிலுக்குண்டான ஒரு கல்வியையும் போதித்தாங்க அந்த குருகுலத்துல. அந்த குருகுல வாசம் முடிஞ்ச உடனேயும் இனிய இல்லறம், குடும்பஸ்தனாகி தொழில் செய்து குடும்பம் நடத்தி குழந்தைகள் எல்லாம் பெற்றெடுத்து அந்த காலகட்டங்கள்ல வராங்க. அதுக்கப்புறம் அகத்தவம். அதன் பிறகு ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு பின்பு அகத்தவ காலம் என்று சொல்லி தனியாக அந்த தியான வாழ்க்கையை பயின்று அதை செய்து அதன் மூலமாக பலன் பெற்று தொண்டுக்கு வந்தாங்க. இது முற்காலத்துல பிரம்மச்சரியம், கிரகப்பிரஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம்னு சொல்லி நாளாக பிரித்து வைத்தாங்க.
ஆனா சுவாமிஜி வந்து இல்லறத்துல இருந்து கொண்டே நாம இந்த உடல், உயிர், மனம், அறிவை இறையத்து தன்மைக்கு மாற்றிக்கொண்டு அந்த இறைநிலை இணைப்போடு இருந்து வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கையை ஒவ்வொரு தனி மனிதரும் இந்த உலகம் முழுவதும் பெற வேண்டும் என்பதற்காக தான் நமக்கு மனவளக்கலையை கொடுத்திருக்கிறாங்க. பிறந்து உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து தன்னுடைய இறுதி கால வரையிலும் நம்முடைய உடலை தூய்மை செய்து கொள்வதற்காக இல்லறத்துல இருந்து கொண்டே எளிய முறையிலான உடற்பயிற்சி, எளிய முறை உடற்பயிற்சியை தினந்தோறும் செய்து வரும்போது உச்சி முதல் பாதம் வரை உடல் முழுவதும் நல்ல தெய்வீக தன்மை பெறும். அந்த உடல் நமக்கு உடல்ல மனசு நல்ல சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும், உயிர்ச்சி ஓட்டம் நல்லா இருக்கும், அதே போல அறிவாட்சி தரம் சிறப்பாக இருக்கும். அந்த காலகட்டங்கள்ல உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து ஒழுக்க பழக்கத்துக்கான அந்த கல்வியையும் சாமிஜி நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. இந்த உடலை உயிரை சரி செய்து கொள்வதற்காக பருவமடைந்த பெண்ணுக்கும் பதினாலு வயது நிரம்பிய ஆணுக்கும் உயிர்நல பயிற்சியான காயக்கல்ப பயிற்சியை கொடுத்திருக்கிறாங்க. அந்த காயக்கல்ப பயிற்சியோடு மனதுக்கான தியான பயிற்சியையும் கற்றுக்கொண்டு அகத்தாய்வு செய்து வரும்போது நாம நம்ம இறையத்து தன்மைக்கு இறைவ நிலை இணைப்போடு இருந்து வாழ்வதற்கு இந்த பயிற்சி மனவளக்கலை பயிற்சி நமக்கு தொடர்ந்து நாம செய்து வரும்போது அந்த இறைநிலை இணைப்பு ஏற்படுத்தி கொடுக்குது. முற்காலத்துல இருந்த அந்த சிரமங்களெல்லாம் நீக்கி மிக எளிமைப்படுத்தி நாம பயிற்சி செய்து பலன் பெறணும் என்பதற்காக தான் சாமிஜி ஒரு முப்பத்தி ஆறு ஆண்டுகள் தொடர்ந்து இதுல ஈடுபட்டு இறைநிலை இணைப்போடு இருந்து ஒழுக்கம், கடமை, ஈகை இந்த மூன்றையும் சிறப்பாக செய்து தான் பெற்று முழுமையான அந்த நன்மையை பெற்றதற்கு பிறகு இந்த உலகத்துக்கு சாமிஜி வந்து மனவளக்கலை மூலமாக உலக சமுதாய சேவா சங்கத்தின் மூலமாக இந்த வேதாத்திரியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஒவ்வொருத்தர ஒவ்வொரு இல்லறத்துல இருக்கக்கூடிய அந்த குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரையிலும் தொடர்ந்து நாம இந்த மனவளக்கலை பயிற்சியை செய்து வரும்போது சுவாமிஜி நாட்காட்டி வரிகள்ல சொல்ற மாதிரி அகத்தவத்தால் இல்லறத்தை அன்பகமாய் மாற்றிடலாம் என்று சொல்றாங்க. ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களுக்கும் விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மையோடு தியாகியாக சமநோக்கு வாழோடு வாழக்கூடிய அந்த தெய்வீக தன்மை அன்பும் கருணையும் ஒவ்வொருத்தருள்ளும் குடிகொள்ளும் என்று சொல்லி நாம இதை கடைபிடித்து வாழணும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.